வந்தே மாதரம். நம்ம பிரதமர் மோடி, காங்கிரஸ் காங்கிரஸ் நேரு காங்கிரஸ் நேரு காங்கிரஸ், ஒரு குடும்ப கட்சி ஒரு குடும்ப கட்சி இந்தியாவே கெடுத்துச்சு அப்படின்னு டர்ற பொர்றன்னு ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருடைய பார்வைக்கு இது வந்து தினத்தந்தி இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்த செய்தி. காங்கிரஸுக்கு கை சின்னம் வந்தது எப்படி? குண்டூர், டிசம்பர் இருபத்தாறு. ஆந்திர முன்னாள் முதல் முதல் மந்திரி, மூத்த காங்கிரஸ் தலைவருமான என் பாஸ்கர் ராவ் தான் எழுதியுள்ள சுயசரிதை புத்தகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்னம் வந்தது எப்படி என்பது என்பது பற்றி குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் உடைந்ததால் இந்திரா காங்கிரஸ் கட்சியை தொடங்கிய இந்திரா காந்தி தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஆந்திரா வந்தபோது அவரும் பாஸ்கர் ராவ் உள்ளிட்ட சிலரும் மதனப்பள்ளிக்கு சென்று அங்கு தங்கியிருந்த காஞ்சி சங்கராச்சாரியாரை சந்தித்து ஆசி பெற்றனர். அப்போது இந்திரா காங்கிரஸ் கட்சிக்கு எதை சின்னமாக தேர்ந்தெடுக்கலாம் என்று யோசனை தெரிவிக்குமாறு சங்கராச்சாரியார் இந்திரா காந்தி கேட்க, அதற்கு அவர் தனது கையை உயர்த்தி காட்டியதாகவும், அதை குறிப்பாக உணர்ந்து கொண்ட இந்திரா காந்தி தனது கட்சியின் சின்னமாக கை சின்னத்தை தேர்ந்தெடுத்ததாகவும் தனது சு தனது சுயசரிதை புத்தகத்தில் பாஸ்கர ராவ் குறிப்பிட்டுள்ளார். ஐயா மோடி, அந்த பாஸ்கர ராவ் பழைய chief minister, Andhra chief minister, அவர் புக்கு கிடைச்சா வாங்கி படிங்க. இப்போ இருக்கிறது இந்திரா காங்கிரஸ். அதாவது இப்போ அப்போ இருந்தது இந்திரா காங்கிரஸ், ஒரிஜினல் காங்கிரஸ்லேருந்து இந்திரா காங்கிரஸ் வந்தது. இப்போ இருக்கிறது சோனியா காங்கிரஸ். நல்ல தில்லு இருந்ததுன்னா, உடம்புல நிஜமாவே டர்ற போடுற டர்ற போடுற அப்படிங்கிற தில்லு இருந்ததுன்னா, சோனியாவை பார்த்து நீ என்ன கட்சின்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேளுங்க. சோனியா காங்கிரஸ் சொன்னால் போதும். சோனியா காங்கிரஸ் சந்திராசாமியின் மகன் அப்படின்னு சொன்னால் போதும். அப்புறம் இன்னொருத்தர், Congress was born in my house says Antulay. இப்போ இருக்க காங்கிரஸ் வந்து இந்திரா காந்தியும் சஞ்சய் காந்தியும் தான் ஆரம்பித்தாங்க, என் வீட்டில் தான் ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி அந்துலே சொல்லியிருக்காரு. Only to invoke the connections with the Gandhi family, Congress I was born in my house to Janpath. Only Indira ji and Sanjay J Sanjay Gandhi know how things were about solemn solemnly. Chennai Times of India, இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு. ஆனாலும் மிஸ்டர் மோடி, ஐயா மோடி, பிரதமர் மோடி, எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓட்டு போட்டியில் வாக்குப்போட்டியில் ஜெயிச்சிருவீங்க. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஈஸியாக ஃப்ராட் பண்ணிடலாம். ஏன்னா நான் சொந்த அனுபவிச்சிட்டேன், அதனால் சொல்கிறேன். அதனால் தயவுசெய்து இந்த பழைய சு சுதந்திர காலத்து காங்கிரஸை இழுக்காதுங்க, நேரு இழுக்காதுங்க, தயவுசெய்து இழுக்காதுங்க. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு தியாகியின் மகன் நான். ரெண்டு வருஷம் இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக ஜெயிலுக்கு போயிட்டு இந்திரா காந்தி நெருக்கடி நிலையில் ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தவர். எனக்கெல்லாம் நீங்கள் நேரு காந்தி இழுக்கும்போது பயங்கரமான கோவம் வருது. அதனால் இழுக்காதுங்க, தயவுசெய்து இழுக்காதுங்க. இது வந்து சோனியா கட்சி. முடிஞ்சால் சந்திராசாமி என்னம்மா பண்ண அப்படின்னு கேளுங்க. முடிஞ்சால் கேளுங்க, ஆனால் கேட்க மாட்டீங்க பாவம். அது என்ன கண்டா என்ன பயமோ என்ன அளவு தெரியல. ஜெய்ஹிந்த்.